பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைக்கு கோமதி கதிருடைய அப்பா கிட்ட பேச போறாங்க. ஆனா அவரே எழுந்திருச்சு கதிர் ராஜியை பார்த்துட்டு வெளியே போறாரு. இதை பார்த்தா கோமதி பயப்படுறாங்க. கதிருடைய மாமா, அக்கா மச்சான் செந்தில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ கூட சத்தம் போட்டாரு, ஆனா இப்போ அமைதியா போறாரு, பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்றாரு. உடனே கோமதியும் பயப்படுறாங்க. ஆனா மீனா ஒன்னும் ஆகாது, அப்பெல்லாம் பயப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அண்ட் ராஜியோடைய அண்ணன் வீட்டுக்கு வந்து கதிரை கொலை பண்ணாம உன்னை விட மாட்டேன்னு அடிக்க போறாரு. கதிருடைய அண்ணனுங்க என் தம்பியை அடிச்சிடுவியான்னு தடுக்கிறாங்க. ராஜியுடைய அண்ணன் எல்லாரும் கூட்டு சேர்றீங்களாடா, உங்க எல்லாத்தையும் தீத்து கட்டிடுவேன்னு சொல்லி அடிக்க போறாரு. அவங்களும் அடிக்க வராங்க. கதிருடைய மாமா எல்லாத்தையும் தடுக்கிறாரு. ராஜி அண்ணனை போக சொல்றாரு. ராஜியோட அண்ணன் என்னைக்கு இருந்தாலும் உன் சாவு என் கையில தான்னு சொல்லிட்டு போறாரு. கோமதி அவன் வீட்டுல பூந்தா அடிக்கிற மாதிரி நம்ம நிலைமை ஆயிடுச்சேன்னு அழறாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் சமாளிக்கணும், அதை விட்டுட்டு போனா நாங்க என்ன பண்றதுன்னு கதிருடைய அப்பாவை தேடி போக சொல்றாங்க. அண்ட் அவரு மட்டும் வீட்டுல இருந்திருந்தா இப்படி வந்து அடிக்க வருவாங்களான்னு அழறாங்க. அண்ட் அவரை தேடி சரவணன் போறாரு. அண்ட் மீனா கோமதியை கூட்டிட்டு வந்து, எதுக்கு நீங்க அழறீங்க, நடக்கிறதுக்கு எல்லாமே யார் காரணம், நீங்க தானே. ராஜியை பார்த்த உடனே பழனிவேல் சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, நகை திருடிய பழியும் சுமக்க வச்சீங்க, மாமாவை டென்ஷனாக்கி வீட்டை விட்டு போக வச்சது நீங்க தானேன்னு சொல்ல, கோமதி நல்லது நடக்கும்னு நினைச்சுதான் செஞ்சேன்னு சொல்ல, மீனா கதிர் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா மாமா ஆரத்தியை எடுப்பாரு, வாடா மகனேன்னு சொல்லுவாருன்னு நினைச்சீங்களா, இப்படியே அழுந்துட்டு இருந்தீங்கன்னா நான் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க செந்தில் வந்து பாக்குறாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.